அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு தாங்க. பயங்கரமாக ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய நம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம கிருஷ்ணா இருக்கார் இல்லையா, மகாநதியில் புது ஃபேமிலியாக வந்திருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு நேத்திக்கு ஒரு செம்ம ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தங்கச்சியாக பண்ணுறாங்க இல்லையா சிந்து, அவங்க வந்து நர்மதா பாப்பா கூட வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நர்மதாவும் அந்த சிந்து ரெண்டு பேருமே வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது விஜய் வீட்டில் தான் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. சரிங்களா? கண்டிப்பாக வந்து விஜய் வீட்டில் தான் பயங்கரமாக நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அங்கே வந்து நர்மதாவும் வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இந்த இடத்துல என்ன ரோலு அப்படின்றத பார்க்கணும். நர்மதாவை நம்ம கொடைக்கானல்லேருந்தே அவங்கள வந்து நம்ம பார்க்கல, அவங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. ஏதாவது பண்ணுறாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவங்க எதுக்கு இந்த இடத்துக்கு வந்தாங்க? யமுனாவே வரல, நர்மதா வந்திருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம். லீவுக்கு வந்த மாதிரி கொண்டு வந்து காட்டியிருக்காங்களா, இல்லை அடுத்தடுத்து என்ன அனல் பறக்குது கதை களத்தில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை பக்கத்தில் இருக்கிறத அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களை உடனே வந்து சேரும். இங்கே எந்த ஒரு வீடியோவும்.